அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி புளிச்சாக்கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளிச்சாக்கீரையை நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு வரும். 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், மிளகு 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 7-8. மிதமான தீயில லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்து பொரித்து எடுத்துக்கணும். இந்த இப்போ வறுத்ததெல்லாம் சேர்த்து பெருங்காயத்தையும் சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 5 மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பல் ஒரு 10 சேர்த்து வதக்கலாம். இப்போ இதில் வந்து கீரையை சேர்த்து வதக்கிக்கிறேன். கீரை நல்லா மசிகிற அளவு வேகட்டும். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரைச்சி வச்சுருக்க பொடி. இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரை கொதிக்க விடலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து சாதத்துக்கு தொட்டுக்க தொக்காவும் எடுத்துக்கலாம். இந்த தொக்கு பழைய சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்க சுவையாக இருக்கும். தேவையான அளவு எடுத்துகிட்டு வடித்த சோறு, பச்சரிசி சாதம் இல்லைன்னா பாசுமதியில் வடித்த சாதம் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். பச்சரிசிக்கு நல்லா சுவையாக இருக்கும். சாதம் கலக்கையில் நல்லா வாசமாக வேணால் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ புளிச்சாக்கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது புளி சாதம் மாதிரியே நல்லா சுவையாக இருக்கும். இது கூட தேங்காய் துவையல், வறுவல்லாம் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.